பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. விடுதலை பயணம் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 14, இறைவார்த்தை 14. ஆண்டவரே உங்களுக்காக போரிடுவார், நீங்கள் அமைதியாக இருங்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இருப்பீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே 3 மணி ஜெபத்தை கேட்டு 6 மணிக்கு நற்கருணை நாதருடைய திருப்பாதத்தை தேடி வந்து அவருக்கு முன்பாக இருந்து ஜெபிக்கக்கூடிய உங்களை அவர் நிறைவாக ஆசீர்வதிக்கும்படியாகவும் உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் நான் மன்றாடுகின்றேன். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் என்னோடு தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை தெரிவிக்க வேண்டுமே என்றால் இந்த ஸ்கிரீனிலே என்னுடைய ஃபோன் நம்பரை நீங்கள் பார்க்கலாம். அதில் என்னை தொடர்பு கொள்ளலாம். யாராவது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். எங்களையும் உற்சாகப்படுத்துங்கள். மற்றவர்களோடு இந்த புரோகிராமை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் பெற்ற அந்த அருள் ஆசீர்வாதத்தை அவர்களும் பெற்று கொள்ளட்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த மாதத்தின் கடைசி நாளுக்குள் நாம் கடந்து வந்திருக்கின்றோம். இந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் நம்மை அற்புதமாக வழிநடத்தி இருக்கின்றார். இந்த மாதம் முழுவதும் நாம் கேட்ட எல்லாவற்றையும் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்றார். என்னுடைய கேள்வி என்னவென்றால், கடவுளுக்காக நீங்கள் என்ன செய்தீர்கள்? நீங்கள் கடவுளுக்காக ஏதாவது ஒரு சிறிய காரியங்களை செய்திருந்தாலும் ஆண்டவர் அவற்றை நினைவு கூர்ந்து உங்களை ஆசீர்வதிப்பார். எனவே ஆண்டவர் இந்த நாளில் உங்களை பார்த்து கேட்கின்றார், என் மகனே, மகளே, நீ அமைதியாக இருக்கின்றாயா? இந்த நாளிலே நீ என்னை தேடி வந்திருக்கின்றாயே, எனக்கு நன்றி செலுத்த நான் செய்த எல்லா காரியங்களுக்காகவும் என்னோடு கூட இருந்து என்னை மகிமைப்படுத்த வந்திருக்கின்றாயே, நீ உண்மையிலே அமைதியாக இருக்கின்றாயா என்று ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கின்றார். பிரியமானவர்களே, நாம் அமைதியாக இருக்கவில்லை என்றால், நாம் இந்த உலகத்திலே அமைதியோடு வாழவில்லை என்றால் நமக்குள் ஏதோ ஒரு குறை இருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது எங்கெல்லாம் ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கின்றதோ அங்கு அமைதி உண்டு. இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே, விடுதலை பயணம் 14:14 இறை வார்த்தையை. நீங்கள் அமைதியாக இருங்கள் என்று மோயிசன் இஸ்ரவேல் மக்களை நோக்கி சொல்லுகின்றார். எதற்காக இஸ்ரவேல் மக்களை நோக்கி நீங்கள் அமைதியாக இருங்கள் என்று சொல்ல வேண்டும்? பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களை பார்வோனுடைய பிடியிலிருந்து விடுதலை செய்து மோயிசன் வழியாக வாக்களிக்கப்பட்ட கானான் தேசத்திற்கு அழைத்து வருகின்றார். வரக்கூடிய பாதையிலே கடவுளுக்கு தெரியும் இந்த மக்கள் வணங்கா கழுத்துள்ளவர்களாக இருப்பார்கள். ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டுமே என்றால் ஸ்டிப் நெக்கடு பீப்புள் என்று சொல்லுவார்கள். ஆம் அன்பார்ந்தவர்களே, எனவே அவர்களுக்குள் வரக்கூடிய அந்த தடைகளில் எல்லாம் அவர்கள் ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொண்டு கடவுளோடு இணைந்திருக்க வேண்டும் என்பது கடவுளுடைய விருப்பமாக இருந்தது. எனவேதான் அவர்கள் அந்த நாட்டை விட்டு வெளியிலே வரும் பொழுது அவர்கள் பார்த்த முதல் இடம் இந்த செங்கடல். அந்த செங்கடலுக்கு முன்பாக நிற்கிறார்கள். அப்பொழுது பெரும் கூச்சலையும் அமளியையும் கேட்கிறார்கள். திரும்பி பார்க்கும் பொழுது அவர்களை துரத்தி கொண்டு பார்வோனுடைய படைகள் வருகின்றன. அந்த நேரத்தில் தான் இஸ்ரவேல் மக்கள் மோயிசனை நோக்கி முணுமுணுக்கிறார்கள், முறுமுறுக்கிறார்கள். அப்பொழுது மோயிசன் ஆண்டவரை நோக்கி கேட்கின்றார், ஆண்டவரே, நீர் எங்களை இங்கு அழைத்து வந்தீரே, இந்த மக்கள் அனைவரும் உமக்கு எதிராக பேசுகிறார்களே, நான் இப்பொழுது என்ன செய்வேன் என்று சொல்லி அவர் கடவுளை நோக்கி கூப்பிட்டார். அந்த நேரத்தில் தான் கடவுள் அவரோடு பேசினார். உன் கையில் இருக்கக்கூடிய அந்த கோலை எடுத்து நீ இந்த செங்கடல் மீது காண்பி என்றும். அவ்வாறு மோயிசன் செய்த உடனே அன்பார்ந்தவர்களே, ஒரு அற்புதம், ஒரு அடையாளம் அங்கு தென்பட்டது. செங்கடல் இரண்டாக பிளந்தது, நிலம் தரிசி நிலமாக மாறியது. அந்த இடத்திலே அப்படியே அந்த தண்ணி இருந்த அறிகுறியே இல்லாமல் மாறி போனது. எனவே தான் அவர் சொன்னார், நீங்கள் ஆண்டவருக்கு எதிராக முணுமுணுக்காதீர்கள், ஆண்டவருக்கு எதிராக பேசாதீர்கள், அமைதியாக இருங்கள். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்காக போரிடுவார் என்று மொய்சன் சொன்ன உடனே ஆண்டவர் அங்கு வந்த இஸ்ரவேல் மக்களுக்கு எதிராக வந்த பார்வோனுடைய படைகளை நிலை குலைய செய்தார். அவர்கள் அவர்களை துரத்தி கொண்டு அந்த கடலுக்குள் வரும் பொழுது கடல் அப்படியே மூழ்கி விட்டது. இஸ்ரவேல் மக்கள் காப்பாற்றப்பட்டார்கள், தீயவன் அழிக்கப்பட்டான். எனவேதான் அந்த அமைதி உங்களுக்குள் இருக்கும் பொழுது உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த தீயவன் அழிக்கப்படுவான். சாத்தான் கொண்டு வரக்கூடிய தீய செயல்கள் அழிக்கப்படும். சாத்தான் உங்களுக்கு எதிராக செயலாற்றி கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து காரியங்களில் இருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். அதற்கு முதலில் நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நாம் கடவுளை தேட வேண்டும். ஆமோஸ் 5வது அதிகாரம் 4வது இறை வார்த்தை வாசித்து பாருங்கள். என்னை தேடுங்கள், நீங்கள் வாழ்வீர்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது.
நாம் கடவுளை தேடும் பொழுது இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்க முடியும். அது எப்படிப்பட்ட வாழ்க்கை தெரியுமா? ஒரு அமைதியான வாழ்க்கை. ஏனென்றால் ஆண்டவர் நமக்கு அந்த அமைதியை தரும் பொழுது, ஆண்டவர் உள்ளார்ந்த ஒரு மகிழ்ச்சியும் அமைதியும் நமக்குள் தரும் பொழுது அதை யாரும் நம்மிடம் இருந்து பிரித்தெடுக்க முடியாது. எந்த ஒரு மனிதனும் எந்த ஒரு சாத்தானுடைய வல்லமையும் பிரித்தெடுக்க முடியாது. ஆனால் நீங்கள் கடவுளை விட்டு வழிவிலகி சென்று தவறான பாதைகளில் நடந்து ஆண்டவர் கொடுத்த அமைதியை துளைத்து விடலாம். ஒரு முறை நீங்கள் சாத்தானுடைய கரத்தில் விழுந்து விட்டீர்கள் என்றால் சாத்தான் உங்களை தன்வயப்படுத்திக் கொள்வான், உங்களை சொந்தமாக்கிக் கொள்வான். புலம்பல் 3வது அதிகாரம் 26வது வார்த்தை வாசித்து பாருங்கள். ஆண்டவர் அருளும் மீட்புக்காக அமைதியுடன் காத்திருப்பதே நலம். உங்களுக்கு மீட்பை தருவது கடவுள், உங்களுக்குள் அமைதியை தருவது கடவுள். நீங்கள் மீட்பு அடைந்து விட்டீர்கள் என்றால் உங்களுக்குள் இருந்து போராடி கொண்டு இருக்கக்கூடிய அந்த சாத்தானுடைய வல்லமையில் இருந்து நீங்கள் மீட்பு அடைந்து விட்டீர்கள் என்றால் அந்த நிரந்தரமான ஒரு அமைதி உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லுகின்றார். எனவே முதலில் கடவுளை தேட வேண்டும். இரண்டாவது, கடவுள் நமக்கு தரக்கூடிய அந்த பாவ மன்னிப்பு நிச்சயத்தை மீட்புக்காக காத்திருந்து அமைதியுடன் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவதாக என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நமக்குள் போராட்டங்கள், நமக்குள் பிரச்சனைகள், நமக்குள் நெருக்கடிகள், நமக்குள் துக்கங்கள், நமக்குள் வேதனைகள், நமக்குள் கண்ணீர் வரும் பொழுது ஆண்டவரை நோக்கி கூப்பிடக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். திருப்பாடல்கள் 118வது அதிகாரம் 5வது வார்த்தையை வாசித்து பாருங்கள். நெருக்கடியான வேளையில் நான் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன், ஆண்டவரும் எனக்கு செவி கொடுத்து என்னை விடுவித்தார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நீங்கள் விடுவிக்கப்பட வேண்டுமே என்றால், நெருக்கடியிலிருந்து வெளியிலே வர வேண்டுமே என்றால், துக்க துயரங்களிலிருந்து வெளியிலே வர வேண்டுமே என்றால், கவலை கண்ணீரிலிருந்து வெளியிலே வர வேண்டுமே என்றால், பண பிரச்சனைகளிலிருந்து வெளியிலே வர வேண்டுமே என்றால், உங்களுக்கு எதிராக சாத்தான் விதித்திருக்கக்கூடிய அந்த கடன் பத்திரத்தை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கும் பொழுது அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் அவர் முழுவதும் அவற்றை எடுத்து மாற்றி அந்த நெருக்கடியான சூழ்நிலையிலே உங்களுக்கு ஒரு அமைதியை தருவார். பாருங்கள், நமக்கு எப்படிப்பட்ட ஒரு ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். அவரை தேடி வரும் பொழுது, அவர் நமக்குள் இருந்து செயலாற்றும் பொழுது நமக்குள் தெய்வ மகிமை கடந்து வருகின்றது, தெய்வ வல்லமை கடந்து வருகின்றது, பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையும் மாட்சியும் நமக்குள் இருக்கின்றது. எனவே நாம் அமைதியாக இருக்கும் பொழுது நாம் ஆண்டவருடைய மகிமையை காண முடியும். அன்பார்ந்தவர்களே, சில மனிதர்கள் வெளிப்புறத்திலே அமைதியாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் மற்றவர்களை அழிப்பதற்காக ஒவ்வொரு நாளும் கங்கணம் கட்டி கொண்டு அலைவதையும் பார்க்க முடிகின்றது. சில மனிதர்களை பார்த்தால் மிகவும் அவர்கள் சாந்தமுள்ளவர்களாக இருப்பார்கள். அவர்களை குறித்தும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். எனவே இந்த நாளிலே ஆண்டவர் தரக்கூடிய விடுதலைக்காக, ஆண்டவர் தரக்கூடிய மீட்பிற்காக ஆண்டவரை தேடி வந்திருக்கிறீர்கள். நீங்கள் அமைதியாக இருந்து ஆண்டவரை நோக்கி என்னோடு இணைந்து ஜெபியுங்கள். உண்மையிலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே அமைதியாக இருக்கும்படி செய்வார். இந்த மாதத்தில் அமைதியை துளைத்திருக்கலாம், ஏதாவது ஒரு வழியில் அமைதி இழந்து போய் இருக்கலாம். நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து இழந்து போன அந்த அமைதியை மீண்டும் பெற்றுக்கொள்ளுங்கள். கண்களை மூடுவோம், கரங்களை கும்பிட்டு நற்கருணை நாதரை நோக்கி மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிரசன்னத்தை எங்கள் மீது ஊற்றுவதற்காக எங்களை தேடி வந்திருக்கின்றீர். இந்த மாதம் முழுவதும் அற்புதமாய் எங்களை வழிநடத்தி இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் எப்படி வாழ வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்கின்ற ஒரு போராட்டம் எங்களுக்குள் வந்த பொழுது நீர் எங்களை தேடி வந்தீர், நீர் எங்களை ஆசீர்வதித்தீர். நாங்கள் உம்மை தேடிய பொழுது உம்மை பார்க்கக்கூடிய அந்த வல்லமையும் பலத்தையும் எங்களுக்கு கொடுத்தீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, நாங்கள் பாவம் செய்து நீர் கொடுத்த அழகையும் மேன்மையும் இழந்த பொழுது நீர் எங்களுக்காக போரிட்டு எங்களுக்கு மீட்பை கொடுத்து எங்களுக்குள் அந்த அமைதியும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. நெருக்கடியான வேளையிலே எங்களோடு கூட இருந்து பயணித்த அன்பு நேசரே, இந்த நாளிலே நீர் எங்களோடு கூட இருப்பீராக. நெருக்கடியான வேளையிலே உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பதில் கொடுப்பீராக. ஆண்டவரே, இஸ்ரவேல் மக்களோடு கூட இருந்து விடுதலை கொடுத்ததை போல, மீட்பை கொடுத்ததை போல, உண்ண ஆகாரம் கொடுத்ததை போல எங்களோடும் கூட இருப்பீராக. இதோ உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். உமது அன்பு கரம் கூட இருக்கட்டும். அவர்கள் எண்ணங்களையும் ஏக்கங்களையும் நிறைவேற்றுவீராக. அவர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் செய்த எல்லா காரியங்களுக்காகவும் நன்றி அப்பா. இதோ இந்த நாளிலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நான் மறு மாதத்தை காண்பேன், என் ஆண்டவர் என்னோடு கூட இருப்பார், எனக்காக போரிடுவார் என்கின்ற விசுவாசத்தோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்பீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உயர்த்திடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.